மாணவர்களுக்கு வணக்கம். இந்த பகுதியில் மிக மிக ஒரு முக்கியமான கேள்வி பார்க்க இருக்கிறோம். அலுமினியத்தின் மின்வேதி பிரிப்பு முறையை விளக்குக. அதாவது ஜூன் 2024 இதில் கேட்டிருக்காங்க, இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. ஒரு 5 மதிப்பெண் வினாவாக கேட்டிருக்கிறாங்க. இந்த முறைக்கு இன்னொரு பெயர் பார்த்தீங்கன்னா ஹால் ஹெரால்டு முறையில் அலுமினியம் எவ்வாறு பிரித்தெடுக்கப்படுகிறது. இப்படியும் இந்த கேள்வி கேட்கலாம். உங்களுடைய புக் பேக் கொஷினாக கேட்டிருக்காங்க, 9வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்கம் 16 இருக்கும். அது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கத்தில் இருக்கும் அந்த விடை. அதே நேரத்தில் ஒரு பெரிய பேராகிராஃபாக இருக்கும். அதில் நிறைய வினைகள் இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப கடினமாக தெரியும். இது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு கேள்வி, நல்லா படிச்சுங்க. அது எப்படி நம்ம புரிஞ்சுட்டு எழுதலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். கவனிச்சுட்டு வாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் அந்த சென்டென்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அதுக்கான வினைகள் எப்படி எழுதலாம்ன்றது பார்க்கலாம். முதல்ல பார்த்தோம்னா இங்கே மின்வேதி பிரிப்பு முறை, அதாவது ஒரு மின்னார் பகுத்தல் முறை தான் இந்த முறை. அப்போது மின்னார் பகுத்தல் முறை அப்படின்னா அதில் 3 கண்டென்ட் கண்டிப்பாக இருக்கணும். என்னென்ன இருக்கணும் அப்படின்னா 3 பொருளடக்கங்கள் முக்கியமாக இருக்கணும். அவை நேர்மின்வாய், எதிர்மின்வாய், மின்பகுளி. இந்த மின்னார் பகுப்பு முறை அப்படின்னாவே இது மூன்றும் கண்டிப்பாக இருக்கணும். நேர்மின்வாய், எதிர்மின்வாய், மின்பகுளி. இது மாதிரி நீங்கள் சின்ன சின்ன டாப்பிக்காக போட்டு படிச்சிங்கன்னா இது மனசில் எளிமையாக புரியும். சரி, இதில் இந்த முறையில் நேர்மின்வாயாக எது செயல்படுகிறது என்பது பார்த்தோம்னா கார்பன் தண்டுகள். நான் வந்து உங்கள் புக்கில் இருக்கிற மாதிரி அந்த வரிகள் இருக்கிற மாதிரி எழுதியிருக்க மாட்டேன். நீங்கள் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் வரிகள் மாற்றிருப்பேன். இது மாதிரி எழுதலாம். பொருள் மாறாமல் நம்ம புரிஞ்சிட்டபடி எழுதுனா அதில் மார்க்கு குறைக்க மாட்டாங்க. சரி, நேர்மின்வாயாக கார்பன் தண்டுகள். இப்போ அதில் எதிர்மின்வாய் அப்படின்னு பார்த்தோம்னா கார்பன் மேல்பூச்சு பூசப்பட்ட இரும்பு தொட்டி. இதுதான் ஒரு மின்னார் பகுப்பு களமாக செயல்படுகிறது. எதிர்மின்வாயில் யாரை எடுத்துக்கினா கார்பன் மேல் பூச்சு பூசப்பட்ட இரும்பு தொட்டி எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஒரு வரைபடம் உங்களுக்கு காமிக்கிறேன், இன்னும் நல்லாவே புரியும் பாருங்கள். இதுதான் ஒரு மின்னார் பகுப்பு கலன். இந்த மின்னார் பகுப்பு கலனில் இங்கே நேர்மின்வாயாக கார்பன் தண்டுகள் செயல்படுகிறது. அது எதில் மூழ்க வைக்கப்பட்டுள்ளதுன்னா ஒரு இரும்பு தொட்டியில் மூழ்க வைக்கப்பட்டுள்ளது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு தொட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த இரும்பு தொட்டினுடைய உள்பக்கம் கார்பனால் பூசப்பட்டது. உள்பக்கம் எதனால் பூசப்பட்டிருக்குன்னா கார்பனால் பூசப்பட்டிருக்கு. இங்கே படம் கொடுத்துருக்கு இல்லையா? அப்போ வெளிப்புறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரும்பு தொட்டி, உள்பக்கம் கார்பனால் பூசப்பட்டது. அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா கார்பன் மேல் பூச்சு பூசப்பட்ட இரும்பு தொட்டி யார்? எதிர்மின் வாயில் சொல்கிறாங்க. அப்போது நேர்மின்வாய் யார்? கார்பன் தண்டுகள். இங்கே பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கோம், கார்பன் தண்டுகள் நேர்மின்வாயாக செயல்படுகிறது. புரியுதுங்களா? அதற்கு அடுத்ததாக பார்த்தோன்னா மின் பகுளி யாரை எடுத்துக்கிறோம்னா பாக்சைட்டிலிருந்து பெறப்பட்ட 20% அலுமினா கரைசல். நமக்கு வேண்டியது யார் வேணும்? அலுமினியம் வேணும். அலுமினியம் எதிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறது? பாக்சைட்டிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகிறது இல்லையா? அப்போ பாக்சைட்டிலிருந்து பிரித்து எடுக்குதுன்னா அதனுடைய ஃபார்முலா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், Al2O3 NH2O பாக்சைட்டினுடைய ஃபார்முலா. அப்போது அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது என்னென்னா அலுமினா கிடைக்கிறது. அப்போ அலுமினா அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு Al2O3, நமக்கு அலுமினியம் தான் வேணும் இல்லையா? இதில் இருக்கக்கூடிய அலுமினியம் தான் வேணும். அதனால் இதை வந்து கரைசலாக எடுத்துக்கிறோம். அதே நேரத்தில் அதனோட யாரை சேர்க்கிறோம்னா உருகிய நிலையில் உள்ள கிரையோலைட் எடுத்துக்கிறோம். ஓகேவா? அப்போ முக்கியமானது யார்? அலுமினா கரைசல் தான் நமக்கு முக்கியம். அது வந்து 20% கரைசலாக எடுத்துக்கிறோம். அதனோட கிரையோலைட் எடுத்துக்கிறோம். இது வந்து இந்த இடத்துல மின் பகுளியாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக சில சென்டென்ஸ்லாம் இருக்குது, அதையும் படிச்சுட்டு வருவோம். உலோக உப்புகள் உருகிய அல்லது கரைசல் நிலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இங்கே பாருங்கள், இது வந்து ஒரு உலோக உப்பு அலுமினா என்பது அது எந்த நிலையில் எடுத்துக்கிறோம்? கரைசல் நிலையில் எடுத்துக்கிறோம். இதை தான் அங்கே சென்டென்ஸாக சொல்லியிருக்கோம். உலோக உப்புகள் உருகிய அல்லது கரைசல் நிலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த இடத்துல கிரையோலைட்டினுடைய ஃபார்முலா Na3AlF4. இப்போ ரெண்டுமே பார்க்கும்போது என்ன சொல்கிறோம்? கரைசல், இன்னொன்று உருகிய நிலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதுதான் இந்த சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த உலோகமானது நமக்கு Al2O3ன்னு இருக்கு இல்லையா, அதில் ஆக்சிஜன் நீக்கப்பட்டு அலுமினியம் மட்டும் கிடைக்கணும். அப்போ ஆக்சிஜன் நீக்கப்படக்கூடிய வினையானது ஒடுக்க வினைன்னு சொல்லுவோம். அப்போ என்ன சொல்கிறாங்க? உலோக அயனியானது தகுந்த ஒடுக்கும் காரணி அல்லது மின்னார் பகுத்தல் மூலம் ஒடுக்கப்படுகிறது. ஒடுக்கும் காரணி கொண்டோ அல்லது மின்னார் பகுத்தல் மூலமோ ஒடுக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது கலவையின் உருகு நிலையை குறைக்க, இதனுடைய உருகு நிலையை குறைப்பதற்காக 10% கால்சியம் குளோரைடு கரைசல் மின்பகு கரைசலுடன் சேர்க்கப்படுகிறது. 10% கால்சியம் குளோரைடு கரைசல் மின்பகு கரைசலுடன் சேர்க்கப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக உருகிய கலவையானது 1270 கெல்வின் வெப்பநிலைக்கு மேல் இருக்குமாறு பராமரிக்கப்படுகிறது. இந்த கலவையை வந்து எவ்வளோ வெப்பநிலையில் இருக்கிற மாதிரி பராமரிக்கிறாங்க? 1270 கெல்வின் வெப்பநிலைக்கு மேல் இருக்குமாறு பராமரிக்கப்படுகிறது. இது மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் எழுதிக்கணும். ஓகேவா? அதுக்கு அடுத்தது இதில் நடக்கக்கூடிய வினைகள் என்ன வினைகள்? Al2O3லிருந்து நமக்கு அலுமினியம் மட்டும் வேணும். இந்த வினையானது எவ்வாறு நிகழ்கிறது என்பதை நம்ம பார்க்கலாம். இதுதான் மிக மிக உங்களுக்கு முக்கியமானது. நம்ம எதிலிருந்து பிரித்து எடுக்கிறோம் அலுமினியத்தை? அலுமினாவிலிருந்து பிரித்து எடுக்கிறோம் இல்லையா? அப்போது அதை வந்து முதல்ல என்ன ஆகும்னா, நம்ம மின்சாரம் செலுத்தப்படும் போது அந்த மின்பகு கரைசலின் வழியாக மின்சாரத்தை செலுத்தும் போது அயனியாக பிரியும். அது எவ்வாறு அயனியாக பிரிகிறது என்பதை பார்க்கலாம். அதனால் இந்த தலைப்புக்கு என்ன பெயர் கொடுத்துருக்கோம்னா அலுமினாவினுடைய அயனியாக்கம். சரி, முதல்ல Al2O3 எடுத்துப்போம். Al2O3.
அது எவ்வாறு பிரிகை அடையும், எவ்வாறு அயனியாக்கம் நடைபெறுதுன்னு பார்ப்போம். அப்போ இந்த இடத்துல ரெண்டாக பிரித்தோம் அப்படின்னா அலுமினியம் வந்து நேர்மின் சுமை உடையது. அதனுடைய மின்சுமை அப்படின்னு பார்க்கும்போது ஆக்சிஜனேற்ற நிலை வந்து 3+, அலுமினியம் 3+ ஆக பிரிகை அடையும். அதே நேரத்தில் அதில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் O2- ஆக போகும். உங்களுக்கு தெரியும், ஆக்சிஜன் பொதுவாக பெரும்பாலான சேர்மங்களில் அவற்றினுடைய ஆக்சிஜன் ஏற்ற நிலை -2, அலுமினியத்தினுடைய ஆக்சிஜன் ஏற்ற நிலை +3. அப்போ அலுமினியம் +3 ஆகவும் ஆக்சிஜன் -2 ஆகவும் வெளியேறுது. அப்போ இந்த இடத்துல எத்தனை அலுமினியம் இருக்குது பாருங்கள், 2 அலுமினியம் இருக்குது இல்லையா? இந்த 2 அலுமினியத்தை இங்கே முன்னாடி போடணும். ஓகேவா? அதே மாதிரி ஆக்சிஜன் எத்தனை இருக்குது? 3 ஆக்சிஜன் இருக்குது. இந்த 3 ஆக்சிஜனை இங்கே முன்னாடி போடுறோம். புரிஞ்சு முடியுதா? பேலன்ஸ் ஆகிடுச்சா பாருங்கள். 2 அலுமினியம் 3 ஆக்சிஜன் போட்டோம். மேலே இருக்கிறது அதனுடைய மின்சுமை ஆக்சிஜனேற்ற நிலை. சரி, அதுக்கு அடுத்தது இப்போது இந்த அயனிகள் இரண்டும் யார் எதிர்மின்வாய் பக்கம் போவாங்க, யார் நேர்மின்வாய் பக்கம் போவாங்கன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அலுமினியம் 3+, அப்போ நேர் அயனியாக இருப்பதனால எதிர்மின்வாய் பக்கம் போகும். அலுமினியம் நேர் அயனியாக இருக்கிறதுனால யாரை நோக்கி போகும்னா எதிர்மின்வாய் பக்கம் போகும். அப்போ எதிர்மின்வாயில் என்ன வினை நிகழுன்றதை பார்க்கலாம். அப்போ எதிர்மின்வாயில் நிகழும் வினை இங்கே அலுமினியம் எடுத்துக்கலாம். அலுமினியம் 3+ அது என்னவா மாறும் அப்படின்னா அலுமினியமாக மாறும். அப்போ இங்கே பாருங்கள், 3+ இருக்குது, இது வந்து நியூட்ரலாக மாறி இருக்குது. அப்போ நியூட்ரலாக மாறணும் அப்படின்னா இந்த 3+ஓட 3- சேர்க்கணும். அங்கே 3- சேர்த்தா தான் இது நியூட்ரல் ஆகும். சொல்கிறது புரியுதா? இங்கே 3+ இருக்குது, அது வந்து என்னவாக மாறணும்? உதாரணமாக இங்கே 3+ இருக்குது, அதோடு நான் 3- சேர்க்குறேன். அப்படி சேர்க்கும்போது என்ன ஆகுது? நியூட்ரல் ஆகுது. அப்போ இந்த மைனஸ் என்பது யாருன்னா எலக்ட்ரான். சொல்ல புரியுங்களா? அப்போது இந்த இடத்துல 3 எலக்ட்ரானை நான் சேர்க்குறேன். அப்போ 3 எலக்ட்ரானை சேர்க்கும்போது அது என்னவாக மாறிடுது? இங்கே அலுமினியமாக மாறிடுது. இங்கே நமக்கு கிடைச்சிருக்கிறது 2 அலுமினியம். அப்போ நான் 2 அலுமினியம் போட்டுக்கிறேன். அப்போ எத்தனை மின்சுமை ஆகுது பாருங்கள், 2 3 6+ ஆகிடுது, 6+ ஆகுது. அப்போ 6+ஐ நியூட்ரல் பண்ணணும்னா 6- வேணும், அதாவது 6 எலக்ட்ரான் வேணும். அப்போ நான் 6ஆக மாற்றிக்கிறேன். அப்போ இங்கே எத்தனை அலுமினியம் கிடைக்கும்? 2 அலுமினியம் கிடைக்கும். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக இது எதிர்மின் வாயில நடக்கக்கூடிய வினை. இது எங்கே போகும் பாருங்கள், ஆக்சிஜன் 2- இருக்கிறது. அப்போது எதிர்மின் சுமையுடைய அயனியாக இருந்தால் நேர்மின் வாயை நோக்கி போகும். அதாவது அந்த அயனிகள் அதனுடைய எதிர்மின் சுமையுடைய மின்வாய்களை நோக்கி போகும். அப்போ இங்கே ஆக்சிஜன் எதிர்மின் சுமையை பெற்றிருக்கு. அப்போ யாரை நோக்கி போகும்? நேர்மின் வாயை நோக்கி போகும். அப்போ நேர்மின் வாயில் என்ன வினை நடக்குன்றதை பார்க்கலாம். அப்போ இங்கே ஆக்சிஜன் எடுத்துக்கிறேன், O2- எடுத்துக்கிறேன். அப்போ இங்கே 2- இங்கே என்ன ஆகுதுன்னா ஆக்சிஜன் O2வாக வெளியே போகுது. ஆக்சிஜன் O2வாக வெளியே போகுது. கவனிங்க, ஒரு ஆக்சிஜன் அது 2- பெற்றிருக்கு. அது நியூட்ரல் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? 2+ சேர்க்கணும். அதாவது 2+ன்றது என்னென்னா 2 எலக்ட்ரான்களை நீக்க வேண்டும். இதிலிருந்து 2 எலக்ட்ரானை நான் நீக்கணும். அப்போ இங்கே பாருங்கள், நான் எலக்ட்ரானை நீக்கினா தான் அது என்ன ஆகும்? நியூட்ரல் ஆகும். அப்போது ஒரு ஆக்சிஜனுக்கு 2 எலக்ட்ரானை நான் நீக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஜன் இருக்குது. அப்போ 2 ஆக்சிஜனுக்கு இரண்டு ஆக்சிஜன் எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, 4 எலக்ட்ரானை நீக்கணும். ஆனால் இங்கே பாருங்கள், எத்தனை ஆக்சிஜன் நீக்கப்படுது? 3. இங்கே 3 போட்டிருக்காங்க இல்லையா? இப்போ நம்ம இங்கே 3 போட்டோம்னா எத்தனை வரும் பாருங்கள். நான் இங்கே 3 ஆக்சிஜன் இருக்கிறதுனால இப்போ 3 போடுறேன்னு வச்சுங்களேன். அப்போ நான் இங்கே 3 போட்டேன் அப்படின்னு 3 போட்டேன் அப்படின்னா என்ன ஆகும்? இங்கே 3 ஆக்சிஜன், ஆனால் இங்கே 2ன்னு இருக்குது. நம்ம என்ன பண்ண முடியாது? பேலன்ஸ் பண்ண முடியாது. இப்போ பேலன்ஸ் பண்ண முடியாதுன்றதுனால என்ன பண்ணுறேன்னா, இது இந்த 2 இருக்குது இல்லைங்களா, அதே மாதிரி இந்த 3 இருக்குது இல்லைங்களா, ரெண்டுத்துக்கும் காமன் நம்பர். அதுக்கு அடுத்து ஒரு மல்டிபிள் என்ன வரும்? 6ன்னு வச்சுக்கலாம். ரெண்டுத்துக்கும் காமனாக வரக்கூடிய நம்பர் 6. அப்போ இதை நான் என்ன பண்ணுறேன்னா 6ன்னு மாற்றிக்கிறேன். அப்போ இதை 6ன்னு மாற்றணும் அப்படின்னா இப்போ இங்கே 3 போட்டுக்கலாம். புரியுதுங்களா? இது 6ன்னு போட்டுக்கலாம், இது 3ன்னு போட்டுக்கலாம். பேலன்ஸ் ஆகாத பாருங்கள், 3 2 6, இங்கே 6 ஆக்சிஜனாக போட்டுக்கிறோம். அப்போ இங்கே மின்சுமை, அப்போ எத்தனை எலக்ட்ரான் நம்ம எடுக்கணும் பாருங்கள், 6 2 12. அப்போ இந்த இடத்துல நம்ம எடுக்க வேண்டியது 12 எலக்ட்ரானை வெளியே எடுக்கணும். அப்போ தான் இது நியூட்ரல் ஆகும். படம் ஒரு முறை பார்த்துடலாங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா Al2O3 பார்த்தோம். அது Al3+ ஆக ஒடுக்கம் அடையுது, Al3+ ஆகவும் அதுக்கடுத்து O2- ஆகவும் பிரியுதுன்னு பார்த்தோம். இந்த Al3+ எங்கே போகுதுன்னு பாருங்கள். எங்கே போகுது? எதிர்மின் வாயில் போகுது. அப்போ எதிர்மின் வாய் அப்படின்னு பார்க்கும்போது யார் எதிர்மின் வாயாக இருக்கிறது? இந்த இரும்பு தொட்டி தான். அப்போது இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா அலுமினியம் இங்கே கீழே வந்து உருகிய அலுமினியம் இங்கே கீழே வந்து படிஞ்சிடும். அதாவது நடுநிலையில் இருக்கும். அப்படி தானே பாருங்கள், இங்கே அலுமினியம் வந்து நடுநிலையில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல அப்படியே படிஞ்சிடும், உருகிய நிலையில் கிடைக்கும். இதுலேருந்து அப்படியே வெளியே போயிட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது யார் அப்படின்னா அலுமினியம், உருகிய அலுமினியம். சொல்லுது புரியுதுங்களா? அலுமினியம் 3+ எதிர்மின் வாயை நோக்கி நகரும். அப்போ இந்த O2- யார் பக்கம் போகும்? கார்பனை நோக்கி போகும், கார்பன் தண்டுகளை நோக்கி போகும். அதற்கு அடுத்ததாக இப்போ சொன்னோம், என்ன சொன்னோம்னா இந்த ஆக்சிஜன் O2- அப்படின்னு பார்க்கும்போது நேர்மின் வாயில் நோக்கி போகுதுன்னு சொன்னோம். அங்கே கார்பன் இருக்கிறதுனால கார்பனோட வினை புரியல்னா ஆக்சிஜனை வெளியே போகுது. ஆனால் அங்கே கார்பன் தண்டுகள் நேர்மின்வாயாக செயல்படுறதுனால வேறு மாதிரி என்ன வினையெல்லாம் நிகழலாம்னு பார்க்கலாம். கார்பன் நேர்மின்வாயாக செயல்படுவதால் பின்வரும் வினைகளும் நிகழ்கிறது. அப்போ என்னென்ன வினைன்னு பார்க்கலாம். கார்பன், அதாவது கார்பன் தண்டில் இருக்கக்கூடிய கார்பன் இங்கே O2- இந்த கிடைக்கக்கூடிய O2- அதோடு சேர்ந்து கார்பன் மோனாக்சைடாக வெளியேறும். அப்போ இங்கே நியூட்ரல் பண்ணணும் இல்லையா? இங்கே நியூட்ரலாக இருக்குது, நடுநிலையாக இருக்குது. அப்போ எத்தனை எலக்ட்ரானை நம்ம எடுக்கணும் பாருங்கள். ஒரு ஆக்சிஜனுக்கு 2 எலக்ட்ரான், இங்கே ஒரே ஒரு ஆக்சிஜன் தான் இருக்குது. இப்போ 2 எலக்ட்ரானை நம்ம நீக்கினா போதும், நியூட்ரல் ஆகிடும். சரி, இந்த வினை நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்தது அதே கார்பன் அதே இங்கே O2- வினை புரிந்து CO2ஆகவும் வெளியே போகலாம், கார்பன் டை ஆக்சைடாகவும் வெளியே போகலாம். அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 2 ஆக்சிஜன். அப்போ இந்த 2 நான் இங்கே போட்டுக்கிறேன். அதாவது இந்த 2 தான் நான் இங்கே போட்டிருக்கேன். அப்போ எத்தனை எலக்ட்ரான் எடுக்கணும் பாருங்கள். எத்தனை மைனஸ் இருக்குது? 4 மைனஸ் இருக்குது. அப்போ 4 எலக்ட்ரான், 4 எலக்ட்ரான்களை வெளியே எடுத்தால் தான் இந்த இடத்துல நமக்கு கார்பன் டை ஆக்சைடு ஒரு நடுநிலை மூலக்கூறாக கிடைக்கும். புரிஞ்சுக்க முடியுதுங்களா? சரி, அதுக்கு அடுத்தது என்ன பண்ணணும்னா எதிர்மின் வாயில் என்ன வினை நடந்திருக்கு, நேர்மின் வாயில் என்ன வினை நடந்திருக்கு, கார்பன் நேர்மின்வாயாக இருப்பதனால அங்கே என்ன வினை நிகழ வாய்ப்பு இருக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த 5 வினைகளையும் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரே வினையாக எழுதணும். எழுதலாமா? அப்போ ஒட்டுமொத்த வினை எழுதலாம். இங்கே முதல் வினையில் நமக்கு யார் யார் கிடைச்சிருக்காங்கன்னா அலுமினியம் 3+உம் ஆக்சிஜன் 2- கிடைச்சிருக்காங்க. இதுலேருந்து தான் நம்ம வினையை கொண்டுட்டு போகணும் இல்லையா? அதனால் இவங்களை எடுத்துக்கலாம். யார்? அலுமினியம் 3+ ப்ளஸ் O2-. அதுக்கு அடுத்தது இந்த ஆக்சிஜன் கார்பன் நேர்மின்வாயை நோக்கி போகிறதுனால இங்கே கார்பனையும் நம்ம சேர்த்துக்கலாம். சரி, ஓகேவா? அதுக்கு அடுத்தது இந்த அலுமினியம் என்னவா, அலுமினியம் 3+ என்னவாக மாறுகிறது? அலுமினியமாக மாறுகிறது. இந்த கார்பனும் O2- என்னவாக மாறுகிறது? கார்பன் டை ஆக்சைடாக மாறுகிறது. சரியா? அலுமினியம் 3+ அதுக்கடுத்து O2- முதல் ஈக்குவேஷனில் கிடைச்சிது. கடைசியாக இவங்க என்னவாக மாறுறாங்கன்றதை பார்த்தோம். அலுமினியம் 3+ அலுமினியமாக மாறுது எதிர்மின் வாயில். நேர்மின் வாயில் O2- என்னவாக மாறுது அப்படின்னா இந்த இடத்துல பார்த்துருக்கோம், CO2வாக மாறுது. அதை அங்கே எழுதிட்டோம். இது எதிர்மின் வாயில், இது நேர்மின் வாயில் எழுதியாச்சு. இப்போது இதை பேலன்ஸ் பண்ணணும். பண்ணலாங்களா?
இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த நம்பரவே நான் எடுத்துக்கிறேன். இங்கே 2, இங்கே 3ன்னு எடுத்துக்கிறேன். போட்டு பார்க்கலாங்களா? 2 அலுமினியம், அதே மாதிரி 3 ஆக்சிஜன் இல்லையா? அப்படி போட்டு பார்ப்போம். புரிஞ்சு முடியுதா? இந்த இடத்துல கிடச்சிருக்க 2 ஃபஸ்ட்டு வினையில் 2 அலுமினியம் 3+, 3 ஆக்சிஜன் O2 minus. அதே நம்பரை நான் இங்கே போட்டிருக்கேன். இப்போ அது மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ண முடியுமா பாருங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன் இங்கே 3 இருக்குது. ஆனால் இங்கே பார்க்கும்போது எத்தனை இருக்குது? 2ன்னு தான் இருக்குது. 2 ஆக்சிஜன் இருக்குது. அதனால் இங்கே நம்ம வந்து இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னா, அதாவது இரட்டைப்படை எண்ணா மாற்றிக்கலாம். இந்த 3 இருக்குது இல்லைங்களா? அப்போது இந்த 3 வந்து நான் இங்கே போடுறேன், இந்த 3 நான் இங்கே போடுறேன். அப்போ எத்தனை ஆக்சிஜன் ஆகுது பாருங்கள், 6 ஆக்சிஜன் ஆகுது இல்லையா? அப்போ சாரி, 6 ஆக்சிஜன் அங்கே ஆகுது. அப்போ அந்த 6 ஆக்சிஜனை இப்போ இங்கே மாற்றிக்கலாம். 6 ஆக்சிஜன் சொல்கிறது புரியுதா பாருங்கள். இங்கே நான் 3 ஆக்சிஜன் போட்டேன், இங்கே 2 தான் இருந்தது, பேலன்ஸ் பண்ண முடியாது. அதனால் இங்கே இருந்த 3 நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே போட்டுட்டேன். அப்போ 3 2 6. அப்போ 6ன்னு பார்க்கும்போது உங்களுக்கு 6 ஆக்சிஜனுக்கு இங்கே மறுபடியும் இங்கே வந்து இதை மாற்றிக்கிறேன். நான் 6 ஆக்சிஜனை மாற்றிக்கிறேன். இப்போ எத்தனை மைனஸ் ஆகுதுன்னு பாருங்களேன். மொத்தம் 6 2 12 மைனஸ் ஆகுது. அப்போ 12 மைனஸ் அப்படின்னா இங்கே உங்களுக்கு 12 ப்ளஸ் வரணும். இது எலக்ட்ரானை கொடுக்குது, இது எலக்ட்ரானை வாங்கிக்குது இல்லையா? அப்போது இந்த இடத்துல 12 வரணும் அப்படின்னா இங்கே என்ன நம்பர் போட்டால் 12 வரும்? இங்கே 2க்கு பதிலாக 4 போட்டால் 12 வந்துடும். அப்போ நாமும் 12 ப்ளஸ். அப்போ இதுவும் இதுவும் சமமாக இருக்கணும். அப்போ இந்த இடத்துல 4 Al3+ போட்டதுனால இங்கே 4 போட்டுக்கலாம். இப்போது பேலன்ஸ் ஆகிட்ருக்கும். இப்போ கடைசி எழுதலாமா என்ன கிடைச்சிதுன்னு? 4 Al3+ plus 6 O2- plus carbon பாருங்கள், இங்கே 3 கார்பன் போட்டிருக்கோம் இல்லையா? அதனால் இங்கே என்ன வரணும்? 3 கார்பன் வரணும். 3 carbon gives 4 aluminium plus 3 CO2.